வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு திமுக தலைவர் திமுக செயற்குழு கூட்டத்தில் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் இரநூறு சீட்டு கண்டிப்பாக பிடிப்போம் அப்படின்னு இருக்காரு. அதாவது தனிச்சு வந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள், அதில் கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகள் தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒன்றா வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் தனிச்சு நாங்கள் இரநூறு சீட்டு பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஏறக்குறைய அவர் சொல்றது இதுவரைக்கும் தேர்தலில் அவர் சொன்னதுதான் சரியா நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது பிடிப்போம் அப்படின்னாரு, அதுவும் பிடிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது நாங்கள் பார்லிமெண்ட்டில் பிடிப்போம்னாரு, அதுவும் பிடிச்சிட்டாரு. அதே போல ஆட்சியை பிடிப்போம் இருபத்தி ஒண்ணுல அப்படின்னாரு, தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சாச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப இருநூறு நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு அறுதி உறுதியா சொல்றாரு. அது என்ன திட்டம் வச்சிருக்காருன்னு தெரியல. ஓட்டு பெட்டியில் என்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்காரா, அல்லது ஓட்டு வாக்குச்சீட்டு முறைன்னு சொல்லி அதில் என்னமோ குழுமுழு பண்ற கள்ள ஓட்டா போட்டு நம்ம வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறாரா, அல்லது எடப்பாடி பழனிசாமியை வேற ஒரு வகையில கையகப்படுத்தி இந்த கோடநாடு கேஸை வச்சு பயமுறுத்தி அவர் மட்டும் தனிச்சு நின்று நம்ம மட்டும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறாரா, அல்லது பிஜேபி காரங்களும் அவங்களும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா ஏறக்குறைய என் கணிப்பு சரியா இருந்தா பிஜேபி ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க. வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி வரதான் கூட்டணி வைப்பாரு பார்த்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க நெருங்கி போயிட்டாங்க. ஏன்னா அது இப்ப சாத்தியம் இல்லாம உங்களுக்கு தெரியும். ஆனா ரெண்டு பேரும் கூட்டணி நிக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும் பிஜேபி காரங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. போன தடவை பாராளுமன்றத்தில் இங்க எத்தனையோ பிரச்சனைகள் நடத்தினாங்க. ஏடிஎம்கேவோட தான் கூட்டணி வைக்க போனாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. கடைசியில என்னாச்சு, ஒரு ஒரு நிமிஷத்துல ஒப்பந்தாங்க போனது. மேல இருந்து டெல்லி அமித்ஷாட்ட இருந்து ராமதாஸுக்கு போன் போட்டு ஒழுங்கா மரியாதையா கூட்டணி இங்க வரல, உன் மயன் உள்ள போயிருவான் பாத்துக்க அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா இந்தூர்ல கேஸ்ல ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு ஊழல் வழக்கு கேஸ் இருக்கு, அதை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க பத்து வருஷமா. பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தவங்க அதை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அன்புமணியில கேஸ் இல்லாம. ஏன்னா இந்தூர்ல நிறைய பிரச்சனை, அதாவது முறை தவறி மெடிக்கல் காலேஜுக்கு அனுமதி கொடுத்ததுல இவ்வளவு கைவிட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லி பிடிச்சி கேஸ் சிபிஐ கேஸ் போட்டு பெண்டிங்லேயே நிற்கிது, இது வரைக்கும் இல்லை. இனி நேரம் அவன் அன்புமணி எதிர்த்திருந்தாருன்னா நேரம் அவர் உள்ள போயிருப்பார், அவர் பெரிய லெவலில் உள்ள போயிருப்பார், வெளியே வர முடியாது. அப்படி சொல்லி மிரட்டினவன குறுக்குன்னு ஓடி போய் அண்ணாமலை காலில் விழுந்து வந்து காமா சோமான பேசி ஒரு கூட்டணியை முடிச்சாங்க. அதனால திமுக நாற்பது ஜெயிச்சிருச்சு. திமுக அங்கிட்டு ஜெயிச்சு பிடிச்சி இங்கிட்டு ஏடிஎம்கே காரர் கூவி கூவி பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி, பெரிய கூட்டணி அமைக்கவே முடியல. கடைசியில் இவங்களை தோத்து அவங்களை தோத்து கடைசியில் திமுக நாற்பது ஜெயிச்சு விட்டாங்க. இதே கதையா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்கன்னா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா இதே முறையை கையாளுவாங்க. நாலு கூட்டணி மூணு கூட்டணி உடச்சு விட்டுருவாங்க. ஏன்னா மேல இருந்து பயப்படுவாங்க. அண்ணா அதிமுக இதே மாதிரி கூட்டணி சேர யாரும் பயந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கூட்டணி ஜெயிச்சிடும். அதை பார்த்து அந்த கணக்குலையும் அவர் சொல்றாரு நினைக்கிறேன். நாங்களும் பாரதிய ஜனதா கூட்டணி எதிர்கட்சியில அங்கிட்டு உடச்சு விட்டுருவோம், அதனால நீங்க வந்து வர முடியாது அப்படின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன் நானா. இது யூகம் தான். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்த மாட்டேன்ட்டீங்க. காரணம் என்ன? உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுல என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க. உள்ளாட்சி தேர்தல் ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? அதுக்கு நான் வழக்கம் நான் வச்சிருக்கேன். ஏன்னா விடுதலை சிறுத்தை உங்களோட இருக்க போறது இல்லை, அது உங்களுக்கு நல்லா தெரியும். காங்கிரஸ் உங்களோட இருக்க போறது இல்லை. ஏன் இருக்க போற? பாரதிய ஜனதா வந்துட்டு அவங்க இருக்க மாட்டாங்கல்ல, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது அப்படி ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அதனால இவங்களுக்கு சீட்டை கொடுத்து இவங்களை உள்ளாட்சி தேர்தலை வளர்த்து விடுறதுக்கு நமக்கு தேவையில்லாது, நம்ம பலத்தை கொண்டு இவங்களை வளர்த்து விட தேவையில்லாது. அதனால இவங்க அப்படியே கடக்கட்டும், உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேணாம், ஒரு மயிர் தேர்தல் நடத்த வேணாம், அது கடக்கட்டும் பேசாம. நம்மளும் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சுக்கிறோம், இவங்க இருக்கு, இவங்களுக்கு வளர்த்து விடணும், இங்க ஏன் காங்கிரஸுக்கு கை கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்க கணக்குல நீங்க ஒரு அண்டர்லைன் போட்டு போய்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னு இப்ப எப்படி பார்த்தாலும் உங்க உங்க பேச்சுல எனக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போதைக்கு எடுத்துக்கிட்டா நீங்க இருநூறு பிடிக்கிறதுல ஆட்சிக்கு நல்ல பேர் இல்லை, ஆனா கெட்ட பேரு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதை பார்த்துங்க. நல்ல பேர் இல்லை, ஏன்னா ரெவடிகளை பூரா நீங்க அடிச்சு உடிக்கிறீங்க, எங்க பார்த்தாலும் மாக்கட்டு போட்டிருக்கீங்க. ரெவடின்னு இருந்தா கை ஒடிச்சு கால் ஒடிச்சு பூரா ஆஸ்பத்திரியில கிடைக்கும். அப்படி இருந்துமே நல்லா இதெல்லாம் நட நல்ல நடவடிக்கை. இது இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான நடவடிக்கை. இதெல்லாம் ஏற்றுக்கிட்டே போகணும். ஏன்னா அப்புறாணி சப்புராணியை வாழ முடியாது இப்படிலாம் விட்டா. வாழூரி விட்டாக்க மாக்கட்டு போடல, சட்ட திட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா, மனிதாபிமானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா இங்கே வேற ஆளுக்கு வாழ முடியாது. அதனால நீங்க நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் அதெல்லாம் கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் தீவிரமா கூட இருக்கலாம் என்னைய கேட்டா. அப்படி இருந்துமே இந்த பாருங்க, நேற்று கோர்ட்டு வாசல்லையே வெட்டியிருக்காங்க, வெட்டி கொண்டிருக்காங்க மாயாண்டிங்கிறாள். இப்படி ஒரு அதுக்குண்டான சட்ட நடவடிக்கை எல்லாம் எடுப்பீங்க, அது தனியா இருக்கட்டும். அது வேற கோர்ட்டே த இறங்கி கோர்ட்டே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு, அது எடுப்பீங்க. வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க, மகளிருக்கு பூரா ஆயிரம் ரூபா. ஒன்னேகா கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்னேகா கோடி பேருக்கு வாங்கினோன்னே வாங்கின இன்னைக்கு பத்தஞ்சு எல்லார் கையிலையும் புழங்குது. அடுத்த நாள் பணத்துக்கு ப பணத்தட்டுப்பாடு வந்துருது நாட்டில். அது எப்படி வந்துச்சு, ஏன் வருது, என்ன காரணம்? பணத்தட்டுப்பாடு வரக்கூடாதுல்ல. ஒன்னே கோடி பேருக்கு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, மாசம் பதினஞ்சாம் தேதி கொடுக்குறீங்கல்ல, அப்புறம் அடுத்த நாளே பதினாறாம் தேதி ஏன் பணத்தட்டுப்பாடு யார் கையிலுமே இல்லை? என்ன காரணம்? காரணம் என்ன? பணம் பண தட்டுப்பாடு இருக்க கூடாங்க தானே ரூபா கொடுக்குறீங்க. அப்படி இருந்து ஏன் பணத்தட்டுப்பாடு வருது நாட்டுல? என்ன அர்த்தம்? நாட்டுல கையில ரூபா கொடுத்தாலே அந்த நாடு அழிய போகுதுன்னு அர்த்தம். பாத்துக்க, ரூபா எந்த நாட்டுல கையில கொடுத்துட்டாலும் அந்த நாடு கதை முடிய போகுதுன்னு அர்த்தம். திட்டத்திலே போடுறோம். திட்டத்தின் மூலமா தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பணம், வசதி, வாய்ப்பு எல்லாமே கிடைக்கணும். நீ கையில ரூபாயை கொடுத்தீங்கன்னா எப்படி சரியாகுமா? வயிறு வெளியே சாப்பிட்டு வாய் வெளியே சாப்பிட்டு குடலுக்குள்ள போனா செமிக்கும். நீ எதுக்கு அங்கே சாப்பிட்டு வயிறு கிழிச்சுக்கிட்டு உள்ள கொட்ட முடியுமா? சோற வயிற்றுக்குள்ள கொட்ட முடியுமா? அது மாதிரி நீங்க கொடுக்குறது, கையில காசை கொடுக்குறது, இது பெரிய ஆபத்தான விஷயம். இது பெரிய ஆபத்தான விஷயம். ஏற்கனவே அமெரிக்காவில கையில இருந்து ரூபாய் கொடுத்து அந்த நாடு அழிய போய் வித்ரா பண்ணாங்க. அப்பயே கிட்டத்தட்ட நீங்க என்ன இப்ப அறுபதுலேயே ரூபா கொடுத்துட்டேன், அறுபதுலேயே பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க அமெரிக்காவில். பார்த்தா இங்க யாரும் வேலைக்கு போகல, தேவையில்லை நமக்கு தேர்தல் தான் வேலைக்கு போவேன். உன்னாந்த கேட்டா பத்தாயிரம் வந்து நமக்கு எதுக்கு வேலை? ஏதோ மரத்தடியில தூங்குடா, பசங்க மரத்துல சூடுடா தூங்குடா, சத்திரத்துல தூங்குடா, சாவடியில தூங்குடா, ஒரு கிறிஸ்துவ கிறிஸ்துவ கோயில் இருக்காரு போய் தூங்குடா, எல்லாம் தூக்கிட்டேன். அடுத்த வருஷம் பார்த்தாங்க, ரெண்டு வருஷம் பார்த்தாங்க, உற்பத்தி குறைஞ்சு போச்சு, வேலை வெட்டி இல்லை, எல்லாரையும் மூடிட்டாங்க. என்னடா அர்த்தம், என்னடா அர்த்தம், என்னடா எப்படிடா உற்பத்தி இருந்துச்சுன்னு அமெரிக்காக்காரன் ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில் அவங்களுக்கு வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லப்பா, பணம் வந்துருச்சுல பத்தாயிரம் ரூபா, அது எதுக்கு வேலை பார்க்குறேன்? சரி, வேலை பார்க்கலன்னா தொழிற்சாலை போடும், ஏற்றுமதி நடக்காது, எதுவுமே நடக்காது. உற்பத்தி பண்ண கரண்ட் என்ன பண்றது, உற்பத்தி பண்ண பொருளை என்ன பண்றது, வாங்கி வாங்கி சாப்பிடுறது எல்லாம் முடிஞ்சு வச்சு கதை. அப்புறம் நான் அப்படியே பணத்தை நிப்பாட்டினேன். அது மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டு இருக்க பணம் தேடுதே இல்லாம பண்றீங்க ஒரு நாள் ரெண்டு நாள்ல. இது அவசியம் இல்லாத வேலை. சரி, அப்படியே கொடுக்குறீங்க. நாட்டுல பணத்தட்டுப்பாடு ஏன் வந்திருக்கு இப்ப சமீபத்துல? பணத்தட்டுப்பாடு பஞ்சா பறக்கிற, அதை பாத்துக்குங்க, இதை கவனிங்க, நான் சொல்றது கவனிங்க, ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். பணத்துல கையில கொடுத்துருந்து பணத்தட்டுப்பாடு ஏன் கூடிக்கிட்டு வருது, ஏன் தலைவரிச்சு ஆடுது பணத்தட்டுப்பாடு? பதினஞ்சாம் தேதி கொடுக்குற, பதினாறாம் தேதி வரைக்கும் ஐம்பது முப்பது, பதினேழாம் தேதி வரைக்கும் எவன் கையிலும் பணம் இருக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நீங்க பதில் சொல்லணும், எனக்கு தெரியாது. அப்ப கையில பணம் கொடுத்ததோட விளைவு சிக்கல் இப்ப ஆரம்பிச்சிருச்சு. அதை பாத்துக்க. எப்படி என்ன பண்ணீங்க நீங்க? இது உங்களுக்கு தெரியாதா? ஆயிரத்தி எட்டு பொருளாதார நிபுணரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கையில கையில ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உழைச்சதே சாப்பிடணும், உழைச்சதே சாப்பிடணும், மூலதனத்திலையும் போடணும், திட்டத்திலேயே பணம் போடணும், அதன் மூலமா தான் வசதி ஆக முடியும். கையில இருந்து ரூபா கொடுத்துட்டா வசதி நாலாயிரம் ரூபா பிச்சைக்காரனா தேவை. கையில ரூபா கொடுத்தா பிச்சை பிச்சை எடுக்கத்தான் போவேன். அது பாத்துக்க, எதுவுமே நடக்காது. கடைசியில திட்டம் எதுக்குமே ஆகாம இது பழைய காலத்துக்கு நாடு போயிடும்.